பள்ளபாளையம் பேரூராட்சி தலைவர் பி.எஸ்.செல்வராஜ். எங்களுடைய பேரூராட்சியிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர்களாலும் நமது மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களாலும் நமது சின்னவர் அவர்களாலும் நமது பேரூராட்சிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து இன்று நமது பகுதியிலே ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டிலே ஒரு பெரிய ஒரு பள்ளி கட்டிடம் ஒன்று திறக்கப்பட்டது. அந்த பள்ளி கட்டிடத்துக்கு பள் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து நேரிலே வந்து அந்த பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார்கள். அதே போல் நமது பேரூராட்சியிலே இன்னும் இரண்டு பள்ளிகள் கட்டப்பட்டு உள்ளது. அது இன்னும் திறக்க திறக்க உள்ள கால அவகாசம் உள்ளதால் அது அதற்கும் அமைச்சர் அவர்களை நாங்கள் கேட்டுள்ளோம். அதே போல் ஒரு எல்என்டி பை நிர்வாகத்தின் சார்பாக ஒரு சுகாதார நிலையம் வந்து கட்டப்பட்டு அது இந்த ப பேரூராட்சியிலே திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்காக உள்ளது. அதேபோல் நமது பேரூராட்சியிலே பதிமூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே வந்து அம்ரூத் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற திட்டத்தை வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நமது க பொதுமக்களுக்கு அந்த குடிநீர் விநியோகத்துக்காக செய்யப்பட்டுள்ளது. அந்த வேலை நிறைவு பெற க காலம் உள்ளது. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வேலைகள் முடிவில் உள்ளது. அது தொடர்ந்து இந்த ப இந்த ஆண்டு இந்த மாதத்துக்குள்ளே அந்த வேலைகளை கம்ப்ளீட் செய்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக அந்த குடிதண்ணீர் விநியோகம் சீரான விநியோகம் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல் நமது பகுதியிலே ஆண்டாள் அவென்யூ மற்றும் க கஜலட்சுமி நகர் பகுதியிலே பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டு நடைபாதை அமைக்கப்பட்டு அது மிக சிறப்பான ஒரு பெரிய திட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பேரூராட்சியிலே இருக்கின்ற பொதுமக்களுடைய சுகாதாரத்திற்காக சுகாதாரம் இல்லா இருக்கின்ற அந்த அளவுக்கு கழிவுநீர் வாய்க்காலெல்லாம் வந்து சீர்படுத்தி பொதுமக்களினுடைய பயன்பாட்டுக்காக இரண்டு மூன்று இடங்களிலே வந்து புதிதாக கட்டப்பட்டு அது பொதுமக்களினுடைய பயன்பாட்டிலே கொடுத்துள்ளோம். அதே போல் ரோடு வசதி வந்து இருக்கின்ற ப பகுதியில் மண் ரோடு இல்லாத பேரூராட்சியாக வர வேண்டும் என்பதற்காக அது மண் ரோடு இல்லாத பகுதிகளெல்லாம் தார் ரோடு சாலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல் பொதுமக்களினுடைய டெய்லி தூய்மை பணியாளர்களே தன் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று தூய்மை பணியாளர்கள் அந்த வீட்டினுடைய பொருட்களெல்லாம் ம மக்கும் பொருளுக்கு மக்காத பொருட்களெல்லாம் பெற்று அதை த தனியாக பிரித்து அது ஒரு அந்த திட்டத்தை வந்து மிக சிறப்பாக நாங்கள் எங்கள் பேரூராட்சியை செயல்படுத்தி வருகிறோம். மக்கும் குப்பையெல்லாம் உரமாகவும் மக்கா குப்பை பிளாஸ்டிக்கிலெல்லாம் வந்து பொதும அந்த பொதுமக்கள் பயன்பாடு இல்லாத ப பிளாஸ்டிக்கில் ஆகாத பிளாஸ்டிக்கிலெல்லாம் எடுத்து அது ஒரு விநியோகம் செய்து அது நமது தூய்மை பணியாளர்களுக்காக அந்த ஒரு திட்டத்திலே அவங்களுக்கும் அதை ஒரு பங்களிப்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. பேரூராட்சி வந்து மிக சிறப்பான ஒரு பேரூராட்சியாக செயல்பட்டு வருகிறது. தலைவர் அவர்களுடைய இந்த மூன்றாண்டு கால பேரூராட்சி மூன்றாண்டு காலத்திலே மிகப்பெரிய திட்டங்களெல்லாம் தலைவர் அவர்கள் கொடுத்து இந்த பேரூராட்சி சிறந்த ஒரு பே பேரூராட்சியாக வருகின்றது. வருகின்ற காலத்திலே இன்னும் வந்து நிதி ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டால் இன்னும் மக்களுக்கு தேவையான நெ நிறைவான ஒரு பேரூராட்சியாக அமைக்கப்படும். அப்படிப்பட்ட இந்த பள்ளபாளையம் பேரூராட்சி இந்த பகுதியில் இருக்கிற என்னோடு துணை நின்று துணைத் தலைவர் அவர்களும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் உறுதுணையாக எனக்கு சப்போர்ட்டாக இருக்கின்ற காரணத்தால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உடனடியாக செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்து கொண்டுள்ளோம். மிக அருமையான அந்த திட்டத்தை எல்லாம் நமது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கொடுத்ததால் எங்களுக்கு எங்கள் பேரூராட்சியை முதன்மை பேரூராட்சியாக வர சிறப்பு நிலை பேரூராட்சியை வர நாங்கள் பாடுபட்டுள்ளோம். தலைவர் அவர்களுக்கும் அதே போல் சின்னவர் அவர்களுக்கும் நமது மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும் நான் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள். மார்ச் மூணாம் தேதி நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு எங்களுடைய பள்ளபாளையம் பேரூராட்சியினுடைய தலைவர் நான் பி எஸ் செல்வராஜ் எங்களுக்காக இந்த மூன்றாண்டு காலம் எங்களுடைய பேரூராட்சி நிர்வாகத்திலே தமிழக முதலமைச்சர் அவர்களும் நம் தமிழக துணை முதல்வர் அவர்களாலும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நமது செந்தில் பாலாஜி அவர்களாலும் நமது பேரூராட்சிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து தொடர்ந்து இந்த மூன்றாண்டு காலம் மிக சிறப்பான ஒரு பேரூராட்சியாக செயல்பட்டு கொண்டுள்ளோம். எங்கள் பேரூராட்சியிலே அது மட்டுமல்லாமல் பேரூராட்சியிலே சிஎஸ்ஆர் ஃபண்டிலே வந்து பிரிக்காலினுடைய தலைமையிலே ஒரு ஆறு கிளாஸ் ரூம்கள் பள்ளி கட்டிடம் மிக ஒரு அருமையான ஒரு பள்ளி கட்டிடத்தை கட்டி அந்த பள்ளி கட்டிடத்தை திறப்பு விழாவுக்காக நமது கல்வி அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். அதே போல் நமது பகுதியிலே இன்னும் ஒரு நான்கு பள்ளி கட்டிட ரூம்கள் கட்டப்பட்டுள்ளது. அது வந்து விரைவில் திறக்கப்பட உள்ளது. அதேபோல் பொதுமக்களுடைய பயன்பா சுகாதார பயன்பாட்டுக்காக நமது பகுதியிலே ஒரு சுகாதார நிலையம் வந்து எல்என்டியினுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டிலே கட்டப்பட்டு அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொடுத்துள்ளோம். அதேபோல் இந்த பகுதியிலே தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்ட நமது குடிதண்ணீருக்காக இருபத்தி நாலு மணி நேர குடிதண்ணீர் விநியோகத்துக்காக அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற திட்டத்தை வந்து நமது பேரூராட்சியில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பணிகளெல்லாம் நிறைவு பெறுகின்ற நேரம் வந்துவிட்டது. தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிவடைந்து விட்டது. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் வேலை முடிந்தால் ம தலைவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு அந்த த குடிதண்ணீரெல்லாம் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய நாங்கள் ஏற்பாடு செய்ய ப செய்துள்ளோம். அதேபோல் இந்த பகுதியிலே மழைநீர் வடிகால் வாளிகளெல்லாம் வந்து ப பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கட்டப்பட்டு அதுவும் சிறப்பாக இருக்கிறது. பொதுமக்களுடைய சுகாதாரத்துக்காக அந்த பகுதியிலே சுகாதார பணியாளர்களை வைத்து அந்த டே தினந்தோறும் வீடுகளுக்கு சென்று அவர்களோட கொடுக்கக்கூடிய மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் பெற்று அதை பிரித்து அந்த அதுக்குண்டான ப பகுதியிலே சென்று அங்கே வந்து அதுக்குண்டான க கழிவு ப பொருட்களெல்லாம் பிரித்தெடுத்து அது உரமாக தயாரிக்கிறதுக்கும் நாங்கள் செய்து கொண்டுள்ளோம். அதில் வருகின்ற பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் பிரித்தெடுத்து அதை ஒரு விநியோகம் செய்து அது தூய்மை பணியாளர்களுக்காக அந்த ஒரு நிதி ஒதுக்கீடாக அதையும் கொடுத்து வருகிறோம். ஒரு சிறந்த பேரூராட்சியாக வர தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காகவும் இந்த பகுதி மக்களுக்காக தொடர்ந்து மூன்றாண்டு காலம் சிறப்பான ஒரு பேரூராட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல் குழந்தைகளுக்கான உண்டான ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து இரண்டு இடத்திலே புதிதாக கட்டப்பட்டு அது அந்த பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக விட்டுள்ளோம். பழைய பகுதியிலே இருக்கின்ற விளையாட்டு உபகரணங்கள்லாம் போனதெல்லாம் புதிதாக படுத்தி அதை புதிய படுத்தி அது சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல் இந்த பகுதியினுடைய மக்களுடைய குறைகள் உடனுக்குடன் தீர்த்து வைத்து எந்த விதமான ஒரு குறைகள் இல்லாத ஒரு பேரூராட்சியாக செயலாற்றி கொண்டிருக்கிறோம். வரும் காலங்களிலே இன்னும் இரண்டு ஆண்டு காலத்திலே நமது ஒரு தன்னிறைவு பெற்ற பேரூராட்சியாக இந்த பள்ளபாளையம் பேரூராட்சி அமையும் என்பதில் எந்த விதமான அச்சம் இல்லை. அந்த அதற்காக நமது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைத்து அடி அடிப்படை வசதிகளும் கொண்ட ஒரு பேரூராட்சியாக பள்ளபாளையம் பேரூராட்சி விளங்குகிறது. அதை இன்னும் மென்மேலும் தலைவர் பி எஸ் செல்வராஜுடைய பணிக்காலத்தில் சிறப் சிறந்தோங்கி வளர்ந்து வருகிறது. அதை த தரம் த உயர்த்தப்பட்டு முதல் த பேரூராட்சியாக மாற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.